பேப்பர் பாய் பார்வையாளர்களுக்கு வணக்கம் தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவில் செயல்பட்டு வர்றது நம்ம நம்ம பாய் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்

எப்படிப்பட்ட மா மன்னா வாழ்ந்த புண்ணிய பூமி ஒரு பசுவின் கண்டுக்காக தன் மகனை தேர்க்கு கொண்டார மனித சோழன் அப்படிப்பட்ட பரம்பல பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது ஒரு புறாவுக்காக அப்படிப்பட்ட பரம்பல பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையை பரிசாக கொடுத்தாரே பாரி வந்தால்

நாட்டு மக்களிலிருந்து பிழங்க விழுந்து கத்திய விளைவிடு நபு வீதிக்கு சாபம் வருமா இதை

ودي oh, ودي

மதனுக்கும் அவளுக்கும் ரெண்டு சுற்று வெளிப்பதாகவும் என்னுடைய மகள் மகேந்திரி அவளுக்கு ஒரு விழாவை ஒற்றுமையோடு ஒரே நிலையில் நடக்க வேண்டும் என்று அந்த கட்டளை பிரகாரம் செய்து முடிக்க வேண்டும் வெற்றியோடு விழாவை கொண்டாட வேண்டும் அப்படியானா இந்த அன்பழகி ஒரு மகளை இருந்தார் எங்க போயிருப்பா மகளிர் ராஜா நவரா நவராத்திரி but i

இந்த மாத்துலாக நீத்து கொடுக்கின்றாயா ஆமா என்னடி ஒரு நியாயத்து பெண்ணாவே இருக்கிற பொறுப்பே கிடையாது உங்களுக்கு நாளை காலம் தான் விழா கொண்டாட வேண்டும் அதனால நானே கொடுக்குறேன் அவராமல் கொடுத்துடுவேன் சரி சரி அப்படியா இருக்கு தாய் கொடுத்த வேண்டும் அண்ணனுக்கு பாலை கொடுக்க வேண்டும் அண்ணா என்ன இருக்கீங்க